வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு சிந்தனைக்கு உரிய பதிவு. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இதை தெரிஞ்சிக்க வேண்டிய கூடிய பதிவு தான். ஒருவர் ரொம்பவே இரக்க குணம் கொண்டவர். எப்பவுமே ரொம்ப இரக்க குணத்தால் நிறைய பேருக்கு உதவி செய்கிற பழக்கம் அவருக்கு இருந்தது. ஒரு நண்பருக்கு அவர் பணம் தால இல்லைன்னா கூட மனதால் உதவி செஞ்சிருக்காரு. அந்த நண்பர் ரொம்பவே வசதியானவர். ஆனால் வசதி இல்லாத மாதிரி காமிச்சிக்கிறது. எல்லோரிடமும் தனக்கு வசதியே இல்லாத மாதிரி எல்லோரிடமும் காண்பித்து நடிப்பது. இந்த நண்பரை பற்றி தெரியாமல் வெளுத்ததெல்லாம் பால் என்று எண்ணி நல்ல முறையில் பழகி வந்தார். இப்படி இருக்க காலங்கள் மாறுகின்றன. அங்கேயே அந்த நண்பர் ஒரு நாள் இந்த நண்பர் வீட்டுக்கு வருகின்றார். ரொம்பவே பழக்கம், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசக்கூடிய பழக்கம். ஆனால் தனக்கு உதவிய நண்பரையும் தனக்கு உதவி செஞ்சாங்கன்றதையும் மறந்து வீடு தேடி வந்து அந்த நண்பர் தனக்கு உதவிய நண்பரை இழிவாக பேசுவது. அவங்கள இழிவாக பேசுறது மட்டும் இல்லை, அவங்க வசதியையும் இழிவாக பேசுவது. அதற்காகவே பேசிவிட்டு செல்லும் நபர்களும் இன்னமும் இருக்கதான் செய்கின்றார்கள். எப்பவுமே யார் வீட்டுக்காவது போனால் நாகரிகத்தோடு நடந்துக்கணும், நாகரிகத்தோடு பேச பழகணும். தேவையில்லாமல் அடுத்தவர் குடும்ப விஷயங்களில் தலையிடுவது ரொம்பவே தவறு. அதே மாதிரி அநாகரிகமாக அவங்க வீட்டிலே இருந்து அவங்க வீட்டிலே சாப்பிட்டு அவங்களை பற்றி குறை சொல்வது அதை விட தவறு, மகா பெரிய பாவம். இப்படி அந்த நண்பர் பேசிட்டு போயிருப்பது உலக நடப்பில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அவர் பேசிட்டு அவர் போயிட்டாரு. பாதிக்கப்பட்டது யாரு? அவங்களுக்காக பாவம் பரிதாபப்பட்டு உதவிய நண்பரின் மனம் கஷ்டப்படும்படி பேசிட்டு அவங்க போயிட்டாங்க. இவங்களுக்கு அந்த குடும்பத்தில் சேர்ந்த அனைவருக்குமே இப்படி பேசிட்டாங்களே என்ற மன வருத்தம், மன வலி அவங்களுக்கு இருந்தது.
எப்பவுமே சொல்கிறேன், தரம் பார்த்து யாரிடமும் பழகணும். பழகுவது மட்டும் இல்லை, ஒரு இடைவெளி எப்பவுமே இருக்கணும். ஒருவர் யாராக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, எப்பவுமே கொஞ்சம் இடைவெளி இருக்க வேண்டும். ஒரு காலகட்டத்தில் நம்ம எல்லாமே நான் வெளுத்ததெல்லாம் பால் என்று அனைவரிடமும் நாம் பேசி பழகும்போது பாதிப்பு நம்மை தேடியே வரும். வெளியில் எங்கேயும் வேண்டாம், தெரிந்தவர்களே அந்த மாதிரி பாதிப்பை கொடுப்பாங்க. நம்ம உயிருக்கு உயிராக பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனால் நமக்கே துரோகம் செய்கிறவங்க நம்மிடமே இருப்பாங்க. நீங்கள் வெளியில் யாரையுமே தேட வேண்டாம். உங்களுடன் நன்கு பழகும் நண்பரே உங்களுக்கு குழி தோண்டுவாங்க. இது ரொம்ப உண்மை. இந்த காலகட்டத்தில் இது நடக்குது, நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுதான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்லுவாங்க, மனிதர்கள் கஷ்டப்படுறாங்கன்ட்டு பூமிக்கு வந்து அவங்க கஷ்டத்தை போக்கணும்னு சொல்லிட்டு நாம் தெய்வ தாயாக இருந்து மனித ரூபத்தில் அவதாரம் எடுத்தாங்க. ஆனால் மனிதர்களோட அந்த கெட்ட குணம், அவங்களுக்குரிய அந்த எண்ணங்கள் தெய்வ சக்தி கிட்ட வேலை செய்யாமல் தடுக்கின்றது என்று இதை தான் சொல்கின்றார்கள். கூட இருந்து ஒருத்தரை ஏமாத்துறது, அவங்கக்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசுகிறதோ, நயவஞ்சகமாக நேரம் பார்த்து அடிப்பது என்று கூட சொல்லலாம். இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி. மனிதர்கள் திருந்தினாதான் அங்கே உண்டு. எப்பவுமே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, அடுத்தவங்களை துன்புறுத்துறது, அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறது, கூட இருந்தே நயவஞ்சகமாக அவங்கள நேரம் பார்த்து அடிப்பதோ, இதெல்லாம் மனிதர்கள் எல்லோரையுமே நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதனால்தான் ஒவ்வொரு அழிவாக உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது. எப்போவுமே யாரிடமும் நாம் பழகும்போது பார்த்து பழக வேண்டும். உறவுகளானால் கூட நம்ம ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். எல்லாத்தையுமே நம்ம சொந்தக்காரங்க, உறவினர்கள் அப்படின்ட்டு நம்ம எல்லா இடத்துலையும் அதிகப்படியாக உரிமை எடுத்துக்க கூடாது. பழகுறோன்ட்டு அவங்க குடும்பத்தில் அவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடுறது அதெல்லாம் கூடவே கூடாது. பழகுவது ஒரு குறிப்பிட்ட இடைவெளியிலே இருக்க வேண்டும். யாரையுமே நம்பாதீங்க.
நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க உலகத்தில். நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் வந்து யாருமே நான் இவங்க செய்வாங்களான்ட்டு நம்ம நினைப்போம். ஐயோ இவங்க போயா இப்படி கூடவே இருந்தாங்க, பக்கத்திலே இருந்தாங்க, நம்பவே முடியலையே. அடி யாருக்கு? நம்பிக்கை வைத்தவனுக்கு தான் அடி. ஒருத்தரை நம்பி ஒருத்தரை நம்புகிறாங்க, நம்பி அவங்க கிட்ட தன்னோட பிஸ்னஸில் எல்லா பொறுப்பும் ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைக்கும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நம்பிக்கையோடு நியாயமாக நடந்துக்கணும். அதை விட்டுட்டு நம்பிக்கையோடு தனக்கு உதவியவர்களையே பாதாள குழியில் தள்ளும் அளவிற்கு கூடவே இருந்து எல்லா வேலையும் பார்த்து அவங்கள பாதாள குழியில் தள்ளிவிடுவது. ஒருத்தரை அழித்து ஒருத்தர் வாழ வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு அழிவு எப்பவுமே நிச்சயம். ரொம்ப தூரம் இல்லை, உடனே நடக்கும். அடுத்தவர்களை அழித்து தான் வாழ வேண்டும்ட்டு எப்படிங்க? எல்லாமே குடும்பத்தில் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் குழந்தை குட்டி எல்லாமே இருக்கு. அப்போது ஒரு குடும்பத்தை அழிச்சிட்டு ஒரு குடும்பம் வாழ முடியுமா? யோசனை பண்ணுங்க. ஒரு குடும்பத்தில் தாய், தந்தை, அப்பா, அம்மா, பேரன், பேத்திங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்கள அழித்து தான் அந்த பணத்தில் நாம் வாழ முடியும் என்று எண்ணுபவர்கள் வந்து பாதாளத்தில் விழுந்துருவாங்க. இறைவன் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். நேரம் காலம் வரும் பொழுது இறைவன் வந்து தான் வேலையை செய்ய ஆரம்பிப்பார். இறைவனை நம்பியவர்கள் வந்து நிச்சயமாக கைவிட மாட்டார். தெய்வம் வந்து எப்போவுமே நமக்கு வந்து உறுதுணையாக இருந்து துணை புரிவாங்க. தவறு செய்கிறவங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களை இழிவாக பேசுகிறது, அதுக்கப்புறம் வந்து குறை சொல்கிறது அடுத்தவங்களை, அதுக்கப்புறம் வந்து தான் மேலே தப்பு வச்சுட்டு அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறது, தான் தவறு செய்தோம் என்பதை கூட உணர மாட்டாங்க அவங்களாம். நம்மக்கிட்ட தப்பு இருக்குது, நம்ம தப்பு செஞ்சிட்டோம், மன்னிப்பு கேட்போம், அதெல்லாம் கிடையாது. ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்காது அவங்களுக்கு. தெய்வ நம்பிக்கையும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருப்பவர்களும் அவங்க மனம் எப்பவுமே நல்லதை மட்டும்தான் சிந்திக்கும், நல்லதை மட்டும்தான் செய்யும். எக்காரணத்தை கொண்டும் அவங்க மனசு வந்து தவறு செய்ய தூண்டப்படாது. அதனால் எப்பவுமே சொல்கிறேன், அடுத்தவர்களை அழித்து வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் முழுமையாக திருந்துங்க. அடுத்தவர்களை அழிக்கும் வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தாவே நீங்கள் அழிஞ்சிருவீங்க. ஆண்டவன் உங்களை அழித்து விடுவார், இடம் தெரியாமல் ஆக்கி விடுவார். இடமே தெரியாது, நீங்கள் வாழ்ந்த அந்த தடையும் கூட இருக்காது. அதனால தான் நான் இந்த பதிவு ஏன் பதிவிடுறேன்னா, உலக நடப்பில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பாவம் செய்ய மனம் பயப்படுவது கிடையாது. நம்பியோரை நம்பிக்கை துரோகம் செய்வதும், நம்பியோரை பாதாள குழியில் தள்ள நேரம் பார்ப்பதும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. உதவி செய்பவர்களை கூட உதாசனம் செய்து அவர்களை பேசும் நிலைக்கு அகம்பாவும் அவங்க கண்ணை மறைக்குது. தான் முன்னிருந்த நிலைமையை நினைக்கல, தான் முன்னாடி எப்படி இருந்தோம். ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மேலே வரும்பொழுது தான் கீழே பார்க்கணும், தன்னோட நிலைமை இப்படி இருந்து நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் மேலே வந்திருக்கோம் என்பதை உணரணும். அதை விட்டு விட்டு வசதி வந்து விட்டால் தான் முன் இருந்த வாழ்க்கையை முழுவதுமே மறைத்து விடுவது. எப்பவுமே நம்ம பெரிய அளவில் பணக்காரனாக காமிச்சிக்கிறது இருக்கட்டும், அவங்க பணம் அவங்கக்கிட்டே இருக்கட்டும். அதை வைத்து கொண்டு அகம்பாவத்தில் மற்றவர்களை ஏளனம் செய்வது கூடாது. அது ஒரு ரொம்ப ஒரு அநாகரிகமான செயல். அகலக்கால் வைக்கிறது. அடுத்தவங்க சொல்கிறாங்க, பாப்பா நல்லா செலவு பண்ணு, இப்படி பிஸ்னஸ் பண்ணு, நல்லா வருவேன் என்று அடுத்தவர்கள் ஆசை வார்த்தை சொல்லலாம். வீடு வாங்கு, பெரிய வீடு வாங்கு, கடன் வாங்கு, நல்லா வருவேன், கிரெடிட் கார்டு வாங்கு, நல்லா இருப்பேன், கஷ்டம் இல்லாமல் வாழலாம். யோசிக்கணும். அடுத்தவர்கள் சொல்கின்றார்கள் என்பதற்காக நாம் வாழ்ந்த வாழ்க்கையின் குறிக்கோளை நாம் மாற்றிக்கொள்ள முடியாது. சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா மாத வருமானம் அவங்க அந்த கோட்டுக்குள்ளேயே அந்த வருமானத்தை கணக்கு போட்டு கணக்கிட்டு தான் குடும்பம் நடத்தும் பழக்கம். அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே தான் அவங்க தன்னோட குடும்பத்தை நடத்துகிறாங்க. கைமீறி செலவு பண்ணுறதுல இருக்கும் பணத்தை வைத்து குடும்பத்தை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நடத்தி செல்கின்றார்கள். மூன்றாவதாக வருபவர் வீடு பெருசாக வாங்கலாம், பிஸ்னஸுக்கு கடன் வாங்கி செய்யுங்க, நல்லா வரலாம் அப்படின்ட்டு நிறைய ஆசை வார்த்தை சொல்வாங்க. கேட்பவர்கள் இருக்கின்றார்கள் இல்லையா? அந்த ஆசை வார்த்தையை அவங்க செவியில் கேட்கக்கூடாது.
அவங்க எவ்வளவோ சொல்லுவாங்க, கிரெடிட் கார்டு வாங்குங்க, கடன் கிடைக்கும், நம்ம அப்படி வாழலாம், இப்படி வாழலாம், கார் வாங்கலாம், எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கேட்பவர்கள் யோசித்து ஒவ்வொரு செயலையும் அடுத்தவர்கள் செய்கின்றார்கள், சொல்கின்றார்கள் என்று நாமும் எப்பொழுதும் அந்த செயலை செய்யக்கூடாது. ஏன்னா நிம்மதியான வாழ்க்கை வந்து தொலைச்சிடுவீங்க. நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அடுத்தவர் சொன்னதுக்காக நம்ம வாழ்க்கையை தரத்தை ஏற்றணுன்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா கடன்காரராக ஆகிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் உள்ள சந்தோஷமும் போயிடும், உங்களுக்கு நிம்மதி போயிடும், அமைதி இல்லாமல் இருப்பீங்க. ஒரு கட்டத்துக்குள், ஒரு வட்டத்துக்குள் நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்போவுமே நிரந்தரமானது, சந்தோஷமானது. உழைக்கலாம், படிப்படியாக மேலே வரலாம், தவறே கிடையாது. அதனால் மற்றவர்கள் சொல்கின்றார்கள் என்று எப்பவுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம் என்று அவசரப்பட்டு எந்த முடிவையும் செய்யக்கூடாது. எந்த முடிவாக இருந்தாலும் நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க. அடுத்தவர்களை கேட்காமல் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து பேசி முடிவெடுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி செயலில் வந்து நிறைய பேர் வந்து அடி வாங்கி இருப்பாங்க. நிறைய குடும்பத்தில் நிறைய நண்பர்களோட பேச்சை கேட்டு நிறைய குடும்பம் அடி வாங்கியிருக்கும். ஸோ அதை வந்து மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.